vadacurry எப்படி செய்யலான்றத வாங்க பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனல் அதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். saidapeth vadacurry செஞ்சிடலாமா?
குக்கர் கொஞ்சம் காயிட்டும், ஈரமாக இருக்குது. எண்ணெய் ஊற்றுனா பட பட பட. எண்ணெய் வந்து தேவையான அளவு. ம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம் கொஞ்சம். அதுக்குள்ளே புதினா கழுவிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க வீட்டில் நான் அது கொஞ்சோண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன், இஞ்சி பேஸ்ட்டு. எனக்கு வந்து கடையில் வாங்குறது பிடிக்காது, ஏன்னா அதோட வாசனை பிடிக்காது. முதல்ல அது வாங்கினாலும் ஒரு நாள் தான் வருது அது.
அதை சொல்லு. அடே வாசனை பிடிக்கும்.
எனக்கு அது கடையில் வாங்குறது பிடிக்காது. ஆனால் நான் வீட்டில் எப்போவுமே நான் வீட்டில் தான் அரைச்சி வச்சுப்பேன் எப்போவுமே. நான் டப்பாவில் நல்லா போட்டு வதக்கி விட்டுருவோம். நல்லா இஞ்சி பேஸ்ட்டில் போகிற மாரி. அடுத்தது பச்சை மிளகா மூணு மிளகாய் கீறி வச்சுருக்கோம், போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வந்து தக்காளி ரெண்டு தக்காளி தேவையான அளவு ரெண்டு தக்காளி போடுறேன். ம் நல்லா எதையோ வதக்கி விட்டுருவோம்.
புடி.
எல்லாம் நம்ம குக்கரு நல்லா மூடிக்கிங்க.
எத்தனை விசில் வரணும்?
அது ஒரு நாலஞ்சு அஞ்சு விசில்லாம் வரணும். அப்போ தான் நல்லா அது வெந்து நல்லா குழஞ்சி.
அவ்வளோதான், அம்மா செஞ்ச vadacurry ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. என்னம்மா ஓகே தானம்மா? இதுதான் அம்மா செஞ்ச vadacurry.